அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நாம் அனைவரும் எவ்வளவோ தேவைகளுடன் எவ்வளவோ கஷ்டங்களுடன் இருக்கின்றோம். இவ்வாறாக தேவைகள் நிறைவேறவும் கஷ்டங்கள் தீரவும் நிறைய அமல்களையும் நாங்கள் செய்கிறோம். இவ்வாறான தேவைகளை நிறைவேற்றும் ஒரு அமல், இந்த அமலை ஒரு முறை செய்தாலே போதும். அப்படியான ஒரு சிறந்த அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நாம் எவ்வளவு அமல்கள் செய்கிறோம் என்பதல்ல விடயம். நாம் சிறிய அமலை செய்தாலும் அல்லது பெரிய ஒரு அமலை செய்தாலும் இதில் அல்லாஹ் நம்பிக்கையை தான் பார்க்கிறான். அதனால் நாம் ஒவ்வொரு அமலை செய்யும் போதும் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையுடன், எனது ரப்பு எனக்கு வெற்றியை தருவான் எனும் நம்பிக்கையுடன் அமல்களை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாம் ஒரு அமலை ஒரு தடவை செய்தாலும் அதனை நாம் நம்பிக்கையுடன் செய்தோம் என்றால் ஒரு தடவையிலேயே அல்லாஹ் நமக்கு பலனை தருவான். அப்படியான ஈமானையும் ஈமானில் உறுதியையும் நம் அனைவருக்கும் வல்ல அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஏதாவது ஒரு பிரச்சனையோடு தான் இருக்கிறோம். ஆனால் அனைத்துக்குமான ஆறுதல் வார்த்தைகளை அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறியுள்ளான். எனக்கு இவ்வுலகில் யாரும் இல்லை, நான் தனியாக இருக்கிறேன், தனிமையில் இருக்கிறேன் என்று உணரும் போது அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகிறான். சூரத்துல் ஹதீத் வசனம் 4, நீங்கள் எங்கிருந்த போதிலும் அவன் உங்களுடனே இருக்கிறான். நீங்கள் தாங்க முடியாத கவலையில் இருக்கும் போது அல் குர்ஆனில் சூரா அத்-தௌபா 40வது வசனம் பின்வருமாறு கூறுகின்றது. கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். மேலும் அல்லாஹ் நம்மை சோதிப்பதே நாம் அவன் பக்கம் அதிகமாக நெருங்குவதற்காகவே. அவ்வாறாக நாம் சோதிக்கப்பட்டதாக உணரும் போது அல்லாஹ் அல் குர்ஆனில் சூரா பகரா 286வது வசனத்தில் பின்வருமாறு கூறுகிறான்.
அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. மேலும் நீங்கள் கவலைகள், கோபங்களால் பொறுமையை இழக்கச் சென்றும் பொறுமையாக இருக்கும் போது பொறுமை உள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாக கணக்கின்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சூரா அல் ஜுமர் 10வது வசனத்தில் கூறுகிறான். நீங்கள் சக மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு துரோக செயல்களுக்கு உள்ளாகி நீங்கள் கைவிடப்பட்டதாக உணரும் போது அல்லாஹ் அல் குர்ஆனில் சூரா லுஹாவில் 3வது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மை வெறுக்கவும் இல்லை. மேலும் வாழ்க்கையில் பல சோதனைகள், கவலைகள், பிரச்சினைகள் என்பவற்றால் எனக்கென எதுவும் கிடைப்பதில்லை, எனக்கென எதுவுமே இல்லை என்று நீங்கள் எண்ணும் போது இந்த வசனத்தை பாருங்கள். அல்லாஹ் சூரா லுஹாவிலே 5வது வசனமாக இவ்வாறு கூறுகிறான். உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர்ந்த பதவிகளை கொடுப்பான், அப்போது நீர் திருப்தி அடைவீர். இவ்வாறாக நீங்கள் கவலைகள், கஷ்டங்களால் அவதிப்படும் போது அல் குர்ஆனின் தமிழ் விளக்கத்தை படியுங்கள். அனைத்துக்கும் தீர்வு, ஆறுதல் அல் குர்ஆனில் உள்ளது. நான் என் பதிவு முடிவில் உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும் என்று வார்த்தைகளாக கூறவில்லை. நான் கவலையாக உணரும் போது தெளிவு பெறும் வழி இது. ஆகவே அல் குர்ஆன் தமிழ் விளக்கம் அதிகமாக படியுங்கள். அல்லாஹ் எப்போதும் எம்முடன் தான் இருக்கிறான். நிறைய விதமான கவலைகள், பணப்பிரச்சினை, திருமண தடைகள், குழந்தைகள் இல்லாத பிரச்சினை, தொழில் இன்மை, பிள்ளைகள் இருந்தும் அவர்கள் சொல் கேட்காமல் இருப்பது, இவ்வாறான பிரச்சினைகள் நீங்கி நாம் ஆசைப்படும் விடயங்கள் நடைபெற எனக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைத்தே ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சிறப்பான 2 ரக்காத் தொழுகையை நீங்கள் தொழுது பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் தொழுதால் முழு நம்பிக்கையுடன் இந்த தொழுகையை நீங்கள் தொழுது பாருங்கள். அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். அல்லாஹ்வுடைய உதவியை கூடிய விரைவில் நமக்கு பெற்றுத்தரும் மிகவும் சிறந்த ஒரு அமல், மிகவும் பலன் வாய்ந்த ஒரு தொழுகையை பற்றித்தான் இப்போது நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த ஒரு தொழுகையை ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள்.
இந்த தொழுகையை நஃபீல் தொழுகை என நியத்து வைத்து 2 ரக்காத் தான் தொழுகப் போகிறோம். அதாவது நீங்கள் இந்த முறையில் நீங்கள் தொழுது பாருங்கள், அல்லாஹ் மிக வேகத்தில் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். நியத்து வைத்து அல்லாஹு அக்பர் என்று கூறி முதல் ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரத்துல் காஃபிரூன் சூராவை 10 முறை ஓதுங்கள். அந்த சூராவை முழுமையாக பார்ப்போம்.
بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين.
இவ்வாறு முதல் ரக்காத்திலும் இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னர் சூரா இஹ்லாஸ், அந்த சூறாவையும் முழுமையாக பார்ப்போம்.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
இதனை 10 முறை ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் தொழுகையை முடித்துவிட்டு அதே அமர்வில் இந்த திக்ரை தொடர்ச்சியாக செய்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கூறி சுஜூதுக்கு சென்று உங்கள் தேவைகளை கேளுங்கள். இந்த 2 ரக்காத் தொழுகையை முடித்துவிட்டு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் எனும் மூன்றாம் கலிமாவை 10 முறையும், மேலும் அனைத்து துஆவிலும் சிறந்த துஆ எனப்படும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதி கடைபிடித்த ஒரு துஆ, இம்மை மறுமையின் நலவுகள் அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ. அந்த துஆ என்னவென்றால், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இதனுடைய பொருள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக, நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ இரட்சிப்பாயாக.
எனும் துஆவை 10 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இவ்வாறு ஓதிவிட்டு நீங்கள் துஆ கேட்டீர்கள் என்றால் அல்லாஹ் அதனை மறுக்கவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நமக்கு வெற்றியை கொடுப்பான். இன்னும் துஆக்கள் கபூலாகக்கூடிய சிறந்த திக்ருகள் நிறைய உள்ளது. ஏதாவது ஒன்றை நாம் பற்றி பிடித்து கொண்டோம் என்றால், நம்பிக்கை வைத்து ஒரே அமர்வில் நாம் ஓதினோம் என்றால் வெற்றி கிடைக்கும். இன்னும் நபிமார்கள் ஓதிய அவர்களுக்கு வெற்றி கொடுத்த ஒரு துஆவை நாம் நம் வாழ்வில் கடைபிடித்தோம் என்றால் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இவ்வாறாக நாம் 2 ரக்காத் தொழுதுவிட்டு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் எனும் மூன்றாம் கலிமாவை 10 முறை ஓதிவிட்டு அதைத் தொடர்ந்து ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனதன் வஃபில் ஆஹிரதி ஹசனதன் வகினா அதாபன்னார் எனும் துஆவையும் 10 தடவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு இப்போது நான் கூறும் இந்த சிறந்த திக்ரை, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வம், குடும்பம், இன்னும் வீடு என்று ஓதிய நிமிடத்தில் அல்லாஹ் கொடுத்தான். அப்படியான ஒரு சிறந்த திக்ரை ஓத வேண்டும். அந்த திக்ர் என்னவென்றால், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். இது மிக மிக எளிமையான ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் இதனை நாமும் ஓதிக்கொள்வோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையை நியத்து வைத்து இந்த திக்ருகளையும் ஓதிக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையை நியத்து வைத்து ஓதிவிட்டு அல்லாஹ் எங்களுக்கு பதிலை தரும் வரை நாம் பொறுமையுடன் இருப்போம். இந்த திக்ருகளையும் நாம் தொடர்ந்து ஓதிக்கொள்வோம். எமக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் சுஜூதில் கேளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் அன்பும் நெருக்கமும் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் சுஜூத். நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் காணப்படுகின்றது. அதில் அழுது கேளுங்கள். தாயை விட 70 மடங்கு இரக்கமுடையவன் அல்லாஹ். நிச்சயமாக எம்முடைய துஆக்களுக்கும் கண்ணீருக்கும் அவன் பதிலை தருவான் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த சிறந்த அமலை வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் தான் கூறியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன்.
மேலும் இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு பதிலை தர நாங்களும் தயாராக இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சிறப்பான அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.